என் தாய் எனக்கு பார் ஊட்டி வளர்த்தாங்க இந்த நிலத்தாய் எனக்கு சோறு ஊட்டி வளர்த்தாங்கடா இந்த தாயை விட்டு கொடுக்குற அளவுக்கு நான் கோழ இல்லைடா ஒருபடி மண்ணுக்காக எந்த தியாகத்தையும் வந்தவன்டாண்ணா ரே நூறு ஆயிரம் லட்சம் பேர் ஒன்று கோழி பழைய எழுத்து வந்தாலும் இந்த இடத்தை விட்டு பிரிக்கவே முடியாதுடா நான் ரத்த சிந்துனா அது இந்த மண்ணில தாண்டா கலக்கும் நான் உடல் கீழே சாஞ்சா அது இந்த தாண்டா அணக்கும் ஏன் உயிர் போனா இது இந்த மண்டல தாண்டா போகும் ஆனா அந்த நேரத்தில் நான் எழுப்ப போகும் உரிமை குரல் இங்கு மட்டும் இல்லை எங்கெல்லாம் உழைக்கிறம் இருக்கிறானோ எங்கெல்லாம் அவனுடைய வேர்வை தொழில்கள் விழுதோ அங்கெல்லாம் என்னோட உரிமை குரல் உழைச்சுக்கிட்டே தாண்டா இருக்கும் அவர் சொன்னதிலே அவங்களுக்கு பாதி பேர் கிடைச்சிருக்க உரிமை குரல் படத்துல வர உரிமை குரல் பேர் சொல்லிட்டாரு சரி இது வந்து இது வந்து அவர் துப்பாக்கி சூடு வாங்கினதுக்கு அப்புறம் ஆமா துப்பாக்களை சுட சுடுறதுக்கு முன்னாடி ஒரு வாச அவருடைய வாய்ஸ் இருக்கு தெரியுமா சொல்லுங்க ஒரு படத்துல அஞ்சலி தேவி அம்மா வந்து ஒரு சர்வாதிகாரி ராணி அவங்க தலைவர் வந்தவொடன அவங்க மேல கத்தி எடுத்து வீசிடுவாங்க அப்ப தலைவர் பேசு ஒரு வசனம் என்னை கொல்ல இறந்தீர்களே அதே கத்தி உங்களையும் கொல்லும் என்பதை மறந்து விட்டீர்கள் குறி வைத்தால் தவற மாட்டேன் தவறுமானால் குழி வைக்க மாட்டேன் வே அப்படி வீழ்த்தது மகாரியாணை மகாராணையாரை வீழ்த்துவது சுலபம் என்பது அதிகாரியாக ஆனால் ஆத்திரக்காரன் அல்ல கரிகாலன் அவன் கேட்கும் நீதியை நின்று நிதானமாகத்தான் கேட்பான் இது மகாதேவி சேர்ந்தேன் மக்களுக்கு பணிபுரிய நாட்டை காக்க சேர்ந்த பின்பு அறிந்தேன் ஆற்ற வேண்டிய படை மக்களை அள வைத்தது வைக்க வேண்டிய படை மக்களை மாலை வைத்தது என்று உங்கள் ஆட்சியின் கொடுமைகள் அனைத்தையும் கண்டேன் ஆதரவற்று மக்கள் துடிப்பதையும் பார்த்தேன் மக்கள் அழுத கண்ணீர் ஆரணப்பெருகும் சண்டை வேண்டாம் உணவு வேண்டும் வாழ்வு வேண்டும் என்று அழுவார்கள் அவர்களை அழிக்கச் சொல்லுவார் தளபதி அழைக்கத்தாம் மனசாட்சி உள்ளம் குடித்தது உதிரம் குறித்தது ஏன் இப்படி எதற்காக நடக்கலாமா சரிதானா இவைகளை எனக்குள் நானே கேட்டுக்கொண்டேன் ஒரே ஒரு முடிவுக்குத்தான் வந்தேன் மக்களிலே ஒருவன் தலைவனாகும் வரையில் மன்னராட்சியின் அக்கிரமங்களுக்கு முடிவே இருக்காது என்பதை அறிந்தேன் படையிலிருந்து விலகினேன் புரட்சி கூட்டத்திலே பூந்தேன் புரட்சி பயந்து விடாதீர்கள் இது ஆயுத புரட்சி அல்ல அதில் எங்களுக்கு நம்பிக்கையும் இல்லை ஆனால் நாங்கள் தீயிடுவோம் தீமைக்கு கொள்ளை அடிப்போம் மக்கள் உள்ளங்களை குவித்து வைத்து அனுபவிப்போம் அறிவு பொருட்களை கத்து இல்லாத ரத்தம் சிந்தாத அறிவு புரட்சி அது என்ன நாடோடி மன்னர் என்னை நம்பாமல் கெட்டவர்கள் நிறைய உண்டு நம்பிக்கை இல்லை

மன்னிக்கணும் நான் வந்து எம்ஜிஆர் ரசிகர் அவருன்னு சொல்லிவிட்டேன் அவர்கிட்ட இருந்து கர்லாக்கட்டையை வந்து வாங்கினவர் இவர்தான் ஆனால் இந்த கர்லாக்கட்டையை கொடுத்தது என்கிட்ட தான் அவர் வந்து எப்படி ஒருத்தர் துப்பாக்கி கொடுத்துட்டு போனாரோ அதே போல இவர் கர்லா கட்டையை வந்து கொடுத்துருக்கா சரி இப்போ அவங்க பாசேன் சரி அதே கர்லாக்கட்டையை வாங்கின கதை நான் வாத்தியாரை போக்க தோட்டத்துக்கு போனேன் போனோன்னே உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டார் அண்ணா ஒன்றும் வேண்டாம் எப்போ வேணாலும் உங்களை வர பார்க்குற போற அது போதும்னா இல்லை இல்லை ஏதாச்சும் கேளுங்க அப்படின்னாரு அண்ணா நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுற ஒரு தம்பிள்ஸ் இருந்தால் கொடுங்க நல்லா பெருசா கேளுங்க அப்படின்னா ஐயோ பெருசா நீங்கள் எனக்கு ஏதாச்சும் பண்ணாலும் அதை வச்சு எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியாது ஒரு தம்பிள்ஸை கொடுங்கண்ணே போதும்னு வாங்கிட்டு கேட்டால் ஒரு கரலாக்கட்டை கொண்டு வந்து கொடுத்தாரு அதை தூக்கிட்டு வந்துட்டேன் என்ன வெயிட்டு தெரியுமா வட்டிக்காட்டு போனேன் சுற்றி இருப்பாரு பயங்கர வெயிட்னு அது ஒயிட் பாயிண்ட் ரெட் ஷர்ட் ப்ளாக் பெல்ட் அந்த படத்துல ட்ரெஸ் ஆமா ஆமா சார் என்ன சார் இப்படி அணு அணுவா ரசிக்கிறீங்க ரொம்ப அறக்கத்தனமான ரசிகா பக்கத்துலயே வர முடியாது இங்க வர நாங்க யாரும் அட்டென்ட் கூட பண்ணல சார் பட் அந்த ரசிகர் இந்த திரைப்படத்துல அவ்வளவு முக்கியமான ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு ஆகஸ்ட் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி பாருங்க டேட்டோட சரவந்தா பொங்கலுக்கு வேட்டைக்காரன் அறுபத்தஞ்சு பொங்கலுக்கு எண்ணி விட்டு பிள்ளை அறுபத்தாறு பொங்கலுக்கு அனுபவம் இது வேற லீக் சார் இது மாதிரி வரவே முடியாது எல்லா படத்து வசனம் தெரியும் மற்றவங்க எல்லாம் பேசணுங்கிறது கேட்டு விட்டு வச்சுட்டு போறேன் ஒரே ஒரு வாத்தியார் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் எனக்கு என்ன மகிழ்ச்சினா வேற யாரும் அந்த வாவாதியார் கேரக்டர் நடிக்காம எங்க வீட்டு பிள்ளை ஆயிரத்துல ஒரு ஒன் கார்த்தி நடிக்கிறது உண்மையிலேயே உண்மையில சொல்றேன் ஏதோ கார்த்தியார் தான் கேட்டு நாங்கள்ல விட்டு போனா போதும் ஆயிரத்துல ஒரு ஒன் அப்படிங்கிற டைட்டிலுக்கு வேற யாராச்சும் எடுத்துருந்தாங்கன்னா குபு குபு குப குபுன்னு எரிஞ்சுருக்குது நம்மளால காட்டி சரிப்பா நம்ம கார்த்திதான்ப்பா ஆயிரத்துல ஒரு ஒன்னை நடிச்சுட்டு போட்டுருப்பா அப்படின்னு விட்டேன் பரவாயில்ல நிறைய இடத்துல பாஸ் ஆயிட்டீங்க ஆமா எதோ ஒரு லவ் சீன் டைலாக்ஸ் ஒன்ன தெரியுமே வேண்டாம் இல்லை நல்ல சீன் லவ் சீலா நமக்கு அதை பௌ தூரம் ஒருவன்ல புரட்சி தலைவர் எம் ஜாரு புரட்சித்தலைவர் ஜெயலலிதா அவர்களுக்கு பக்கத்து உட்கார்ந்து ரெண்டு பேருக்கு ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு பிரியம் இருக்கும் பட் ஒரு லேடிஸ்க்கு ஒரு வெக்கம் இருக்கும்ல கட்டி பிடிக்கலாம்னு ஆசை இருந்தாலும் வெக்கத்தோடு இருப்பாங்க அப்போ அந்த அலையை அடித்து போட் ஆடும் ஆடுன்னா ஜெயலலிதா மேடம் வந்து வாத்தியார் மேடம் விழுந்துருவாங்க விழுந்தோன்னே பொல்லார அலை அப்படிம்பாங்க வாத்தியார் நம்மை புரிந்து கொண்ட அலை அது வந்து திருமணம் ஆனப்புறம் உள்ள பேசுற வசனம் அது கப்பல கடியில் ஓகே மற்றவங்க பேசணும் இத்துடன் எனது தம்பி சத்யராஜ் எப்படி இருக்கீங்க அண்ணா நல்லா இருக்குண்ணே ரொம்ப நல்லா இருக்குண்ணே உங்க ரசிகருக்கு நல்லா தாங்கன்னா இருப்பாங்க ரொம்ப மகிழ்ச்சி இந்த படத்தில் தம்பி கார்த்தி என்ன மாதிரியே நடிச்சிருக்காரு அதை பத்தி நீங்க தான் சொல்லணும் ஏன்னா நீங்க தான் என்னோடய ரத்தத்தின் ரத்தம் சொல்லுங்க அண்ணா கார்த்தி வந்து முதல் படத்துலேயே பல அவார்டை வாங்கிட்டாரு பருத்தி வீரன் அப்படின்னு தொடர்ந்துண்ண வாத்தியார் வாத்தியாரண்ண தொடர்ந்து அஞ்சு படம் கண்டினியூஸாக ஹிட் கொடுத்த முதல் ஹீரோ கார்த்தி தானே அந்த சந்தோஷம் இருக்குண்ணே இல்லாட்டின்னா உங்கள் கேரக்டர் எடுத்து நடித்து பண்ணுறதுக்கு வந்து ஒரு பெரிய தைரியமான எங்களை மாதிரி உங்களுடைய வெறித்தனமான ரசிகர்கள்லாம் கோவிச்சுக்கோம் இல்லையா பட் கார்த்தி வந்து ரொம்ப ஹோம்ஒர்க் பண்ணி எங்கிட்ட நிறையா டவுட் கேட்டிருக்காரு பஞ்ச் டைலாக் எல்லாம் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறேண்ணே கண்டிப்பாக உங்கள் பேரை தம்பி கார்த்தி அருமையாக காப்பாற்றுவார் அதனால தான் அவர் ஆயிரத்தில் ஒருவன் ஆ வாழ்க்கைக்கு ஒரே ஒரு தத்துவம் நீங்க சொன்ன டைலாக் போது என் பிறந்த சுந்தராஜ் உங்களை பார்த்து கேட்பாரு உங்க கொள்கைதா என்ன அப்படின்ட்டு அழறவன சிரிக்க வைக்கணும் சிரிக்கிறவனும் சிந்திக்க வைக்கணும் இதுக்கு என்னென்ன டைலாக் வேணும் ரொம்ப மகிழ்ச்சி அதாவது நீங்க என்ன மிகப்பெரிய ரசிகர்னு எல்லாருக்கும் தெரியும் மக்களுக்கும் தெரியும் ஆனா எந்த திரைப்படத்துல என்ன பார்த்து நீங்க ரசிகனாதீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அண்ணா நான் வந்து பத்தாம் கிளாஸ் படிக்கல தானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பொங்கலுக்கு வேட்டைக்காரன் படம் வந்தது அந்த படம் பார்த்ததுல இருந்து உங்களுடைய தீவிர ரசிகன் ஆயிட்டுன அந்த படத்துல வர பாடல் வரிகள் ஒண்ணு போதே எங்களை எல்லாம் வழி நடத்திருக்கு இருக்கிற வழி நடத்திருக்கு அந்த பாடல் வரிகள் போதும்ன மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் ஒரு குறையாத என்று போற்றி அது போதுன தம்பி பாட்டி விட்டு வைக்கலையா நீ நீம அப்புறம் நான் கொடுத்த அந்த கட்டைய இன்னும் பத்திரமா வச்சிருக்கியா ஆமாண்ண வச்சிருக்கேண்ண ஆனா கொடுத்தப்போ அந்த கரலாக்கட்டையை எடுத்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தேன் இப்போ ஐஎம் செவன்டி ஒன் அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அதை தூக்கி சுத்தனம்னா சைடு கிளண்டுருச்சுன்னா வம்பா போயிடும் ஆனந்தராஜுக்கு வேட்டு வைக்கலான்னு கொடுத்தேண்ண தம்பி தப்பிச்சு ஸ்டாப்லன்னு நினைக்கிறேன் எடுத்து சுத்தினீங்களா படத்துல சரி சரி மிக்க நன்றி ஓகே கட்டப்பாவுக்கு கரலாக்கட்டை சுத்ததெல்லாம் ரொம்ப ஈஸி கட்ட பாக்க கட்ட சுத்ததெல்லாம் ரொம்ப ஈஸி என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தம்பி நீங்க மிகப்பெரிய உயரத்துக்கு வந்துகிட்டே இருக்கணும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அண்ணா கட்டப்பா படத்துல எனக்கு கேரக்டருக்கு பேர் வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் உங்க ரசிகரா இருந்ததுனால தானே அதனால தானே சின்ன வயசுலயே ரெண்டு கையில சிலம்ப சுத்தி பழகிட்ட கட்டி சண்டை எல்லாம் பழகிட்ட அதனால தானே எனக்கு கட்டப்பாவை நடிக்கிறது ரொம்ப ஈஸியா இருந்தது இந்த நேரத்துல உங்களுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன் கட்டப்பாவை நடிச்சதுக்கு வாத்தியாரா தேங்க்யூ வாத்தியாரா